12 அமைப்புகளின் ஒன்றிணைந்த கூட்டாக இன்றைய தொழிலாளர் தின ஊர்வலம் இப்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. சமூக விஞ்ஞான ஓய்வு மையம், ஆய்வு மையம், தமிழ் சிவில் சமூக மையம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு.
இது தமிழ் தேசிய தொழிலாளர் தினம். பேரணி ஆரம்பமாகுது. எல்லாரும் போய் கொண்டிருக்காங்க. இந்த பேரணியான இப்போ யாழ் பேருந்து நிலையத்திலிருந்து ஆரம்பமாகிறது. ஆரம்பமாகி அப்படியே போய் இறுதியாக எமது நூலகத்தை நோக்கி முடிவடையும். நிறைய கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதாவது எல்லா சங்கங்கள்லேருந்தும், அதாவது தொழிற்சங்கங்கள்லேருந்தும் நிறைய கோரிக்கை, அதாவது சம்பள கோரிக்கை, காணாமல் போனவர்களை விட வேண்டிய கோரிக்கை, அதிபர்களின் சம்பள முரண்பாட்டை உடன் நீக்கி, இவ்வாறு நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த பேரணி இடம்பெறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பேரணியானது இப்போது ஆக்ரோஷமாக தொடங்கி இருக்குது பாருங்க.
ஐயப்பனிடம் அடகு வைக்காதே.
இது இலங்கை ஆசிரியர் சங்கம்.
சுயநிர்ணய உரிமையை வழங்கு. சுயநிர்ணய உரிமையை வழங்கு.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே.
கடல் வளத்தை இந்தியாவிடம் தாரை வார்க்காதே.
விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய்.
அதோட பாதுகாப்பு கருதி போலீஸ் உத்தியோகத்தர்களையும்
உரிமையை வழங்கு.
நீக்கு, நீக்கு.
இப்ப பாருங்க, இந்த பேரணியானது இப்ப கத்தியா ரோட்டை, கத்தியா சந்தியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது. பாருங்க, நிறைய போலீஸ் பாதுகாப்புகளோட போவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சீராக்கு, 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 சீராக்கு,
போலீஸ் அதிகாரிகளும் வந்து நிற்கிறாங்க பாதுகாப்புக்காக.
வலுப்படுத்து, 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 வலுப்படுத்து.
வெகுசன அமைப்புகளும் இணைந்து யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இன்றைய மேதின ஊர்வலமானது ஆரம்பிக்கப்பட்டு கஸ்தூரி வீதி வழியாக காக்கேசன் பிரதான வீதியினூடாக கத்தரி சந்திக்கு சென்று அங்கிருந்து சபாநகர் சந்திக்கு சென்று அதனூடாக ஏனையின் ஊடாக யாழ் பொது நூலகத்திற்கு முன்பால் மாபெரும் மேதின எழுச்சி கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த முரண்பாடுகள், சம்பள முரண்பாடுகள், ஏனைய கடல் சார்ந்த பிரச்சனைகள் போன்ற பல விடயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலால் பல காலங்களாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, இன பிரச்சனைகளுக்கு துணிந்து குரல் கொடுத்து வருகின்ற இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ் மண்ணிலே
வழங்கு, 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 வழங்கு. நிறுத்து, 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 நிறுத்து.
ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு, ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றில் ரெண்டு. தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே, தனியார் மயப்படுத்தாதே. விற்காதே, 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 அடகு வைக்காதே, வைக்காதே, அடகு வைக்காதே, வைக்காதே,
அதாவது சிங்களவர்களும் சேர்ந்து இந்த தமிழரோட தலைவர்கள் சங்க பதவி
அடகு வைக்காதே, வைக்காதே. வழங்கு, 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 வழங்கு. தாரை மறுக்காதே, தாரை மறுக்காதே. உட்படுத்தாதே, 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 உட்படுத்தாதே.
தூரமாக போலீஸ் அதிகாரிகளும் வாகனங்கள் பாதுகாப்பு
காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம், போராளிகள் நலன்புரி சங்கம், அகில இலங்கை கடற்தொழில் மற்றும் கமத்தொழில் சமூகங்களின் கூட்டமைப்பு, வலிகாமம் வடக்கு காணிகள் விடுவிப்பு மையம் அமையம், வடமராட்சி கிழக்கு ஊடக மையம், நிமிர்வு ஊடக அமையம், வட மாகாண அதிபர் சங்கம் என்கின்ற அனைத்தும் கூட்டமைப்பும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் மேதின பேரணி இப்பொழுது யாழ்ப்பாணம்.
எல்லாருமே பொது நூலகமாக வந்து தங்களோட பேரணியை முன்னுக்கு கொள்றாங்க.
இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் வந்து 7 மாசமாக ஆகியிருக்குது. இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியும், விசேஷமாக அரச ஊழியர்கள், தனியார் ஊழியர்கள், தோட்ட தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள் இவங்களுக்கான பிரச்சனை ஒன்றும் சரியாக தீர்த்து இல்லை. தீர்க்காம அரசு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்றும் நடந்து இல்லை. இந்த அதோட எங்களுக்கு தெரியும், இந்த முக்கியமான பிரச்சனை வந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அரசு இந்த பிரச்சனை நான் காண்றோம் பேசுறது வந்து ஒரு பக்கத்தால் வந்து இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக தான் பேசுறாங்க. அதுல வந்து உண்மைக்கும் கைதிகள் சம்பந்தமாக, காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக, அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு கதையும் இல்லை. இந்த சூழ்நிலையில இலங்கை ஆசிரியர் சங்கம், இணைய தொழிற்சங்கம், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த தொழிற்சங்க இந்த எங்களுடைய மேஜில் எங்களுடைய செயல்பாடுகள் கொண்டது காரணமே அரசுக்கு வலியுறுத்தி சொல்றதுக்கு எங்களோட பிரச்சனை விட அதோட வடகிழக்கு மக்களோட பிரச்சனை உறுதி தீர்க்க வேண்டும்ங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்றோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் அதனால தான் நாங்கள் இன்று எல்லா வடக்குல எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்கிறோம், தமிழ் மக்களின் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும் என்று. அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் அதிபர்கள், அரச ஊழியர்கள் கடந்த வருஷம் பல போராட்டங்கள் செஞ்சாங்க சம்பளம் அதிகரிக்கிறதுக்காக. அதுகளுக்கு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. அதனால எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் எங்களோட ஒற்றுமையும் நாங்கள் வடகிழக்கில் எங்களோட செயல்பாடுகளையும் நாங்கள் உறுதியாக காட்டுறோம். அரசுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க சொல்றோம்.
பட்டதாரிகளுக்கு வேலை வழங்கப்படும் என்றது இன்னும் வழங்கப்பட இல்லாத பற்றி.
பட்டதாரியர்கள் வேலை வழங்க அரசு எந்திரம் பட்டதாரிகள் சம்பந்தமாக தந்தாங்க, அவங்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அத்தோடு எங்களுக்கு அதிக அந்த விசேஷமாக ஆசிரியர் சேவையில் பல வெற்றிடங்கள் இருக்குது. எங்களுக்கு 30,000க்கு மேலே வெற்றிடங்கள் இருக்குது. இதுகள் வழங்கக்குள்ள விசேஷமாக அவசியமான ஆசைகள் தான் வழங்க வேண்டும். விசேஷமாக கணிதம், விஞ்ஞானம், ஐடி, அப்படியான இங்கிலீஷ் அப்படியான வேகன்சிஸ் தான் இருக்குது. அதுகளுக்கு உரிய மாதிரி நியமனங்கள் வழங்க வேண்டும்.
நான் இலங்கை ආසිරියர் සංඝ தலைவர். මේ ආණ්ඩුව මේ මැයිදිනිය සමරන වෙනකොට ආණ්ඩුව මාස 7ක් ගත වෙලා තියෙනවා. සියලුම මේ රටේ සියලුම ජනයා රවටලා තියෙන්නේ. එක පැත්තකින් රාජ්‍ය සේවකයන් රවටලා තියෙනවා. අනිත් පැත්තෙන් උතුරේ ජනතාව විශාල රැවටීමකට ලක් කරලා තියෙනවා. ආණ්ඩුව දිගටම බොරු කියමින් මේ රටේ ජනතාව රවටනවා. අපි මේ මැයිදිනේදී විශේෂයෙන්ම රටට අවධානය යොමු කරන්නේ මේ රැවටීමට අපි තිත තියන්න ඕන. මේ රැවටීමට තිත තියන්න මේ ආණ්ඩුව ඒ වගේම ජනතාවගේ අපේක්ෂාවන් දිනා ගන්න ආණ්ඩුවට එරෙහිව ජනතාව පෙළ ගැසිය යුතුයි කියන පණිවිඩය දෙන්නේ. විශේෂයෙන්ම අපි ගුරු සංගමයක් විදිහට දකිනවා මේ ආණ්ඩුව විසින් ප්‍රධාන වශයෙන් ආණ්ඩුව බලයට පත් කිරීමට විශාල මෙහෙයක් කරපු ගුරුවරු රවටලා තියෙනවා. මොකද ගුරුවරුගේ ප්‍රධාන ගැටලුව වුණේ සමස්ත වැටුප් වැඩිවීමක් නෙමෙයි. ආණ්ඩුවේ අගමැතිවරයා ප්‍රකාශ කරා අපි රාජ්‍ය සේවයේ වැටුප් 10 තල 10 අතරට ගෙනාවා කියලා. මේක පට්ටපල් බොරුවක් කියලා දැන් සියලුම ගුරුවරු තහවුරු කරගෙන තියෙන්නේ. අපිට තිබ්බ ගුරු විදුහල්පති වැටුප් විෂමතාවය අවුරුදු 27ක් පුරා ගුරුවරු විදුහල්පතිවරු අඛණ්ඩ අරගලයක් ගෙනිච්ච මේ වැටුප් අරගලය මතින් බලයට ආපු ආණ්ඩුව මේක දැවැන්ත පාවා දීමකට ලක් කරලා ආණ්ඩුව දැන් ඔවුන් කිව්ව විදිහටම සොම්බියෝ වගේ කටයුතු කරනවා. අපි දැන් කියනවා ආණ්ඩුවට ඈරින්ට අපි අවදි කරන්න ලෑස්ති. ගුරුවරයා පාරට ගේන්න සූදානම්. ගුරුවරයාගේ ප්‍රශ්න වගේම අධ්‍යාපනයේ ප්‍රශ්න විසඳන්න කියන පණිවිඩය දෙනවා.
நான் வடமாகாண அதிபர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் கோகுலவாசன். என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் பதவிக்கு வரைக்கும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், கல்விசார் பிரச்சனை கல்விக்கு 6% நிதி ஒதுக்குவோம் என்று சொல்லி பல கோரிக்கைகளை முன்வச்சு வந்தாங்க. அந்த வகையில் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த விதமான பிரச்சனைக்கும் தீர்வு தீர்வுக்கு ஒரு முன்னெடுப்பு செய்ததாகவும் இல்லை. அந்த வகையில் எங்களுடைய இந்த மேதின போராட்டத்தில் நாங்களும் பங்கெடுத்திருக்கிறோம். அதிபர்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, கல்விசார் பிரச்சனை, அதிபர்களுடைய பிரச்சனைகள் விசேஷமாக பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேணும். அதுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்களும் இந்த பேரணியிலே இந்த முறை மிக ஆக்ரோஷமாக பங்கெடுத்திருக்கின்றோம்.
அதிபர்கிட்ட பிரச்சனை என்று சொல்றது குறிப்பாக ரெண்டு
அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு சம்பள முரண்பாடு இருக்கிறது. அந்த சம்பள முரண்பாட்டை நீக்க வேண்டும். மற்றது அதிபர்கள் அந்த பாடசாலைகளுக்கு நியமிக்கிறதுல ஒரே மாதிரியான கொள்கைகள் பின்பற்றப்பட இல்லை. பல பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இன்னும் நியமிக்கப்பட இல்லை. அதிபர்களுக்கான சீராக்கல் படி பல வலயங்களில் வழங்கப்பட இல்லை. இவ்வாறான பல ஒரு 10க்கு 10-15 கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த மேதின ஊரல்வலத்தில் நாங்கள் பங்கெடுத்திருக்கிறோம்.
சில பாடசாலைகள் வந்து பிள்ளைகள் குறைவுன்னு சொல்லி பாடசாலைகள் மூடுற கட்டத்தில் இருக்கு. அதுக்கு அதை பற்றி நீங்க மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது தவறான ஒரு போக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு பாடசாலைகள் வந்து பல்வேறு காரணங்களாலே மிக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. சில நேரம் அந்த இட வசதிகள் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கும். உண்மையாக 50க்குட்பட்ட பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை மூடுவது என்ற அரசாங்கத்தின் அந்த கொள்கை மிகவும் தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொன்னால் மிகவும் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் சென்று கற்க வேண்டிய ஒரு அசௌகரியமான நிலைமைகள் இருக்கும். நாங்கள் அந்த 50க்குட்பட்ட பாடசாலைகளை மூடுகின்ற அந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர்களுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகள்ல வந்து பிள்ளைகள் வரவு குறைவா இருக்கு. ஆனா தூரத்தை இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் போயிடும். அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
மக்கள் என்னன்னு சொன்னால் மக்கள் பெற்றோர்கள் விழிப்படைய வேணும். உண்மையில அருகில் உள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்பது சிறந்த கொள்கை. இதை விட்டு அது மக்களினுடைய தவறாக இருக்கிறது. அதுக்கு அரசு தவறு, அரசும் ஒரு இடத்துல காரணம் என்னன்னா இந்த பௌதிக வளங்களை பங்கிட்டு கொடுக்கவில்லை. நகர்ப்புற பாடசாலைகளில் காணப்படுகின்ற பௌதிக வளங்கள் வாய்ப்புகள் கிராமப்புற பாடசாலைகளுக்கும் வழங்கினால்தான் கிராமப்புற பாடசாலைகளும் முன்னுக்கு வரலாம், பெற்றோர்களும் அந்த பாடசாலைகளில் சேர்ப்பதற்கு முன் வருவார்கள்.
இது நீங்கள் செய்கிற போராட்டம், இந்த பேரணி வடமாகாணத்தில் உள்ள
வடமாகாண அதிபர்கள் சங்கம், நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட வேறு 12 சங்கங்கள் இணைந்து இந்த மேதின பேரணியிலே பங்கெடுத்திருக்கிறோம்.
வடமாகாணத்துக்கு இல்லை, நான் கேட்கறது வடமாகாணத்துக்கு உட்பட்ட பாடசாலை மட்டுமா?
ஓ, வடமாகாண அதிபர்கள் சங்கம்.
நோ நோ, அது சொல்றாங்க பாடசாலை இந்த 50க்கு பாடசாலை 3 சொன்னீங்க.
அது இலங்கை தேசிய ரீதியாக அந்த கொள்கை இன்னும் சரியாக அமுலுக்கு வர இல்லை.
இலங்கை.
நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.